oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள். chengalpattu அருகே பள்ளிக்கு போன குழந்தைகள் காணாமல் போனதாக கூறப்பட்ட நிலையில் ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அருகே கள்ளக்காதலனுடன் தனியாக தங்கியிருந்த தாயிடமிருந்து மீட்பு. தந்தை பிள்ளைகளை காணவில்லை என்று கொடுத்த புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் நெமிலி அடுத்த புன்னை கிராமத்தில் மீட்டு கள்ளக்காதலனை கைது செய்தனர். chengalpattu மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஓழலூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் ஆட்டோ ஓட்டுநர் வேலன், வயது 31. இவர் மனைவி ஆர்த்தி, வயது 30. இவர்களுக்கு ரட்சிதா, வயது 11 என்கின்ற மகளும் நித்தின், வயது 7 என்கிற மகனும் உள்ளனர். கணவன் மனைவி இருவருக்கும் கருத்து வேறுபாடு காரணமாக 6 மாதமாக பிரிந்து வாழ்ந்து வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ஓழலூர் ஊராட்சியில் உள்ள அரசு ஆதி திராவிட நடுநிலைப் பள்ளியில் ரட்சிதா 6ஆம் வகுப்பும் நிதின் 2ஆம் வகுப்பும் படித்து வருகின்றனர். இந்நிலையில் ரட்சிதா மற்றும் நிதின் இருவரும் வழக்கம் போல் பள்ளிக்கு சென்ற நிலையில் மதிய உணவு இடைவேளையில் அடையாளம் தெரியாத நபர்கள் சிலர் காரில் கடத்தி சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. இது குறித்து வேலன் chengalpattu taluka காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் பேரில் காவல்துறையினர் காணாமல் போன குழந்தைகள் குறித்து தனிப்படை அமைத்து தேடி வந்த நிலையில் திடீர் திருப்பமாக தாய் ஆர்த்தி தனது கள்ளக்காதலன் கோகுல்ராஜ் என்பவருடன் சேர்ந்து தனது பிள்ளைகள் இருவரையும் காரில் கூட்டிக் கொண்டு ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அடுத்த புன்னை கிராமத்தில் வாடகை வீட்டில் தங்கி குடும்பம் நடத்தி வந்தது தெரிய வந்ததை தொடர்ந்து ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அருகே புன்னை பகுதியில் அவர்கள் தங்கியிருந்த இடத்திற்கு வந்து விசாரணை மேற்கொண்டு பின் குழந்தைகளை மீட்டு கள்ளக்காதலனை கைது செய்து அழைத்துச் சென்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.